ஆரம்பிக்கலாங்களா?
அன்பார்ந்த தமிழ் மக்களே, எனது வீர தமிழ் நெஞ்சங்களே, உன்குழாய் வாசகர்களே.
இடிபாடுக்கு பிறந்தவனே, இன்னும் நீ ஸ்டெடி ஆகலையா?
அது என்ன நுண்குழாய் வாசகர்களே?
உன்குழாய், யூடியூப்னா அதுதானே தமிழ், ஆங்கிலம் கிடையாது.
அதான் உன்குழாய்.
அதாவது சீமானுடைய பேச்சை நானும் கேட்டேன்.
நல்லா மாட்டிக்கிட்டேன். இந்த ஆள் இங்க இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன். வேண்டாங்க.
அவர் பேசுறப்ப பார்த்தீங்கன்னா அவரே கோவப்படுறாரு, அவரே சிரிக்கிறாரு, அவரே நகைச்சுவை சொன்னா மக்கள் சிரிக்கணும். அதை விட்டு விட்டு அவர் நகைச்சுவை சொல்லிட்டு அப்படிங்கிறாரு.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அவருடைய மேடை பேச்சை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தெரியுதுன்னா, நாட்டில் யாருமே நல்லவன் இல்லை, எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருக்க ஒரு ஆள் வந்து எப்படி ஒருத்தருக்கு வழிகாட்ட முடியும்?
ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது. ஒரு தலைமுறைக்கு ஒரு தலைவன் தான் கிடைக்கும். தலைவன்றது வெறும் வார்த்தை இல்லப்பு, ஒரு தலைமுறையோட மொத்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை வித்துறாத, அப்படியே போயிரு.
அயோத்திதாச பண்டிதரை தெரியுமா? ரெட்டமலை சீனிவாசனை தெரியுமா? ஏன் அவர் ஒருத்தருக்கு தான் தெரியுமா? எனக்கு தெரியாதா? எந்த தலைவரை பத்தி நீ பேச சொல்றியோ, நீ ஒரு மேடை போடு, நான் ஒரு மேடை போடுறேன். யார் பேச்சுக்கு மக்கள் ரசிக்கிறாங்க, யார் பேச்சு எடுபடுதுன்னு பார்ப்போமா?
இப்போது கோபம் கொண்ட அந்த தடியன் படையெடுத்து வாசலில் வந்து நிற்கிறான். இன்னும் என்னென்ன செய்வானோ?
பெரிய அக்கப்போராக அல்லவா இருக்கின்றது. அவசரப்பட்டு விட்டானே, யாரிடம் போய் யார் மோதுவது?
ஒத்தைக்கு ஒத்த வர்றியா? ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா. இதெல்லாம் வந்து மேடையில் ஒரு அரசியல் தலைவருங்கிற முறையில பேசுற வார்த்தைகள் இல்லை.
யாரா இந்த பசங்க? இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறும் பொழுது வெளியாட்கள் யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல நான் உங்ககிட்ட.
ஏதாவது ஒரு பாதையில தான் ஒரு மனுஷன் பயணம் பண்ணணும். மெட்ராஸுக்கு இந்த ரூட்ல போகணும்னா அந்த அந்த வழி சரியில்லை, இந்த வழியும் சரியில்லை, இந்த வழியும் சரியில்லை, எந்த வழியும் சரியில்லை அப்படின்ட்டு ஒரு முந்நூறு பேர்த்த கூட்டிகிட்டு நான் மெட்ராஸுக்கு போகிறேன்ட்டு செக்கு மாடு மாதிரி அங்கனையே சுற்றிக்கிட்டு இருக்கிற வேலையை தான் இன்னைக்கு சீமான் செஞ்சிட்டு இருக்காரு.
சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று. நான் எங்கு போனாலும் பொத்தி கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா? லகட பாண்டியலா?
அந்த பக்கம் பாதாள கிணறு.
அவர் பேசுறப்ப பார்த்தீங்கன்னா அவரே கோவப்படுறாரு, அவரே சிரிக்கிறாரு, அவரே நகைச்சுவை சொன்னா மக்கள் சிரிக்கணும். அதை விட்டு விட்டு அவர் நகைச்சுவை சொல்லிட்டு அப்படிங்கிறாரு. ஒரு நகைச்சுவையான விஷயத்தை சொன்னா மக்கள் கூட்டமா சிரிக்கணும், அதுக்கு பேர் தான் நகைச்சுவை.
அவராக சிரிச்சுக்கிறாரு. எதுக்கு கோவப்படுறாருன்னு கண்டே பிடிக்க முடியல. அந்த கோபத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள் எப்பயுமே வந்து நாகரிகமாக வரவே வராது.
அதான் சொல்றேன், கிரிமினல் குற்றவாளிங்க, கிரிமினல் மனநோயாளி அப்படித்தான் பேசுவாங்க.
சார், அதே போல கடைசி கேள்வி என்னன்னா, சீமான் அவர்கள் வந்து ரஜினியை சந்திச்சது பிறகு அதுக்குண்டான விமர்சனம் அதிகமா வந்திருக்கு.
முடியல முடியல, ஐயோ ஐயோ, ஒரு புறாவை தின்றுவிட்டு நான் படும் பாடு.
மன்னா, வீரர்கள் மத்தியில் உங்கள் பலவீனத்தை காட்ட வேண்டாம், பிறகு படை படுத்துவிடும்.
என்ன? அவ்வளவுதானே.
சங்கி என்ற வார்த்தைக்கு வந்து கடுமையாக எதிர்த்த சீமான் அவர்கள் வந்து தற்பொழுது சங்கி என்ற வார்த்தையை வந்து நண்பன்ற மாதிரி சொல்றாரு. சீமான் அவர்களுடைய பேச்சுல வந்து அதிகமா முரண்பாடு இருக்கிறதுனால ஒரு கருத்து.
இதுல என்ன முரண்பாடு இருக்கு? சங்கின்னா நண்பன் பொருள் அப்ப இருந்தா இருக்கு.
ஏய், மறுபடியும் நீ சுத்தி அங்கதான் வரியா? அட போப்பா.
இப்போ வந்து சங்கிங்கிறது சக தோழர்னு சொல்லி பேசுறீங்க, இது மாறி மாறி பேசுறீங்கன்னா அந்த கருத்துல வந்து
ஏய், நான் அன்னைக்கே சொல்லியே சங்கிட்ட செருப்பால் அடிப்பேன்னு சொல்லிட்டேன். இன்னொன்னு சங்கிக்கு விளக்கமும் கொடுத்துட்டேன்.
என்ன ஏன் நீ சங்கின்னு சொல்ற? அதுக்குதான் செருப்பத்தி காட்டினேன், என்னை சங்கினா அடிப்பேன்னு.
ஏண்டா நாய, உன்னை சாவடிக்கிறதுக்கு சேவிங் பண்ணி போட்ட பாதி பேரு பத்தாது, செய்யறது செஞ்சு போட்டு எப்படி சமாளிக்கிறான் பாரு.
இப்ப எல்லா அமைச்சரும் போய் நீங்க வந்து அந்த நிர்மலா சீதாராமன், அங்க இருக்கிற ராஜ்நாத் சிங் எல்லாரையும் சந்திச்சுட்டு இருக்கீங்களே, என்ன காரணம்? பிரதமர் என்னை சந்திக்க ஆள் அனுப்பி கூப்பிட்டு நான் போகல, நான் சங்கி.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
இப்ப நான் என்ன கேக்குறேன், இப்ப நான் போய் பார்த்தேன் உங்களுக்கு பிரச்சனையா? இல்ல கேட்க, நான் போய் பார்த்தேன் உங்களுக்கு பிரச்சனையா? இப்ப இவங்க போய் பார்க்கலையா? இந்த கேலோ இந்தியாவுக்கு அப்புறம் இந்த காய் வெளியிட்டு இருக்கு, இவங்க போய் கூப்பிடலையா? வரல. அப்ப அவங்க சங்கியா?
கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம். ஏய் பேச்சுலர், கபி கபி மேரா தில் மே. ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
சதுரங்க விளையாட்டுனா கூட்டிட்டு வர வேண்டியது, கேலோ இந்தியானா கூட்டிட்டு வர வேண்டியது, ஒவ்வொன்றுக்கும் கூட்டிட்டு வர வேண்டியது. நூறு ரூபாய் காசு வெளியிட்டா ராஜ்நாத் சிங்கை கூட்டிட்டு வந்து வெளியிட்டது ஏன்?
அங்க போய் கேட்டியாமா? நீ கேட்டியாப்பா?
அண்ணா, உங்களுக்கு அரசியல் புரிதல் கொஞ்சமாவது இருக்காண்ணே? இப்போ மாநில அரசு ஒரு ஒரு விழா நடத்துறாங்க, ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னா மேல இருந்து மத்திய அரசுல இருந்து கூப்பிடணும்னு அது வந்து புரோட்டோகால் அப்படிதான் கூப்பிடுவாங்க.
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியாது வேண்டாம் தெரியாது.
ஏன் அது சங்கி இல்ல? அஞ்சு ஆண்டு கூட்டணி வச்சு ஆட்சியில் இருந்து அனுபவிக்கும் போது அது சங்கி இல்ல. அது சங்கியா இல்லையா?
உங்க ரெண்டு பேருக்கு உண்மையிலேயே அறிவு இல்லையா? இல்ல அறிவு இல்லாத மாதிரி நடிச்சு எனக்கு அல்வா கொடுக்குறீங்களா? அல்வா பத்தி எனக்கு தெரியாது. ஆமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
இவங்கன்னு இல்ல, இதுக்கு முன்னாடி இருந்தாங்கல்ல இலைக்கட்சி, அவங்க ஆட்சியிலையும் கூப்பிட்டு இருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா இருந்தப்பவும் மேல இருந்து மோடி வந்திருக்காருங்க ஃபங்க்ஷனுக்கு தமிழ்நாட்டுக்கு.
இது கூட தெரியாத மடையன் அவரு. ஏன் sir?
No, this is too much.
அரசியல் கட்சி தொடங்கி ஒவ்வொன்றுக்கும் போய் போய் ஐயா மோடியை பாக்குறாங்கல்ல, நீங்க ஏன் சங்கின்னு இவங்களை சொல்லல?
சார், அவங்க நேரா சந்திக்கக்கூடிய விஷயம் இந்த நிலைமை வந்து எங்களுக்கு கிடைக்கல. கண்டிப்பா இங்க உள்ளவங்க சந்திச்சா கண்டிப்பா
இப்ப நான் கேட்கிறேன், நீங்க இந்த ஊடகத்தின் வாயிலா கேளுங்க ஐயா, நீங்க தானே ஒவ்வொரு தடவையும் ஏதோ பொண்ணு கொடுத்து பொண்ணு கொடுத்து சம்பந்தியின் மாதிரி சந்திக்கிறீங்க.
இப்போ நீங்க வந்து தனிப்பட்ட முறையில இப்ப இந்த ஆளும் வச்சிருக்காங்களா சூர்யா, அவங்க வந்து தனிப்பட்ட முறையில போய் அவங்க மீட் பண்றாங்க, இல்ல கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, இல்ல வந்து அவங்க சொல்ற திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு பயன்படலைனாலும் அதை வந்து செய்யறாங்க அப்படின்னா நீங்க வந்து அவங்கள சங்கின்னு சொல்லி விமர்சனம் பண்ணலாம், அது நியாயம்.
ஆளுக்கால் என்ன பார்த்து கைகொட்டி சிரிக்கிறாங்க. கொஞ்சமா அருவங்கிறது இருந்தா இந்த மாதிரி நீ செஞ்சிருப்பியா?
ஆனா இந்த மாதிரி அரசு முறையில பண்றதெல்லாம் வந்து நீங்க விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு. இப்போ மேலிருந்து சொல்லி சொல்லிதான் நாங்க வந்து சொத்து வரி உயர்த்துறோம், குடிநீர் வரியை உயர்த்துறோம், அந்த வரி இந்த வரி இபி கட்டணம் உயர்த்துறோம்னு சொல்றாங்கல்ல, அதை நீங்க விமர்சனம் பண்ணுங்க, அதை தாராளமா பண்ணலாம். இதை சொல்லி நீங்க சங்கின்னு சொல்லுங்க. ஆனா புரியாம இப்படி விமர்சனம் பண்ணாதீங்க. என்ன
எடிட்டர் இது கொஞ்சம் பீப் போட்டுக்குப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு
ஐயா ஐயா பீ போட்டுருவீங்கன்னு சொன்னா நானும் கூட பேசுறேன்.
அப்புறம் பேசும்போது அந்த பீ போட்டீங்களா கீழே அரைச்சிட்டு போட்டு நானும் கொஞ்சம் அரைச்சிட்டு
அரைச்சிக்கிறேன்.
உங்களுக்கு என்னைய பேசணும், என்னைய பேசணும் அதானே.
ஏய்யோ, இதை ஏன் முதல்ல சொல்லுங்க. ஒரு ஆம்பளை கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கேன், அள வச்சு வடிக்க பாக்குறேன். சும்மா ஒரு டைம் பாஸ்.
ஆமையா அதுக்கு பேசுறீங்க. உண்மையிலேயே துளசிதாசர் அந்த ராமாயணத்தை இந்தியில மொழிபெயர்க்கும் போது ராமனுடைய நண்பன் அனுமன் சொல்றதுக்கு சங்கிங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்கிறார். சங்கினா தமிழ்ல நண்பன் பொருள் வருது.
எட்ரா கைய, எட்ரா கைய. இந்த வார்த்தைய மாப்பிளை கேட்டிருந்தா காது ஜவ்வு பிய்யற அளவுக்கு காப்பியிருப்பான். என் மாப்பிள்ளையோட ரேஞ்ச் தெரியாம பேசிட்டு இருக்கே நீ.
ராமாயணத்துல துளசிதாசர் ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காரு? ராமருக்கு நண்பர் அனுமர், அவரை வந்து நண்பர் சொல்லாம சங்கி இருக்காரு. அதைத்தான் நாங்க சங்கிக்கிறேன்.
அப்ப ராமாயணத்தை நீங்க ஏத்துக்கிறீங்க? இல்ல நீங்க ஏத்துக்கிறேன்னு சொல்லி தான் பாருங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
நீங்க சொல்லி பாருங்க, எத்தனை பேர் உங்க ஓட்டு போறாங்க வெளில போறாங்கன்னு பாருங்க. மாவட்ட செயலர் எத்தனை பேர் பிரிச்சுட்டு போறாங்கன்னு நீங்க பாருங்க. இல்ல நீங்க சொல்லுங்க, தைரியமா
அன்னைக்கு அந்த காலகட்ட ராமாயணத்தை எதிர்த்திருக்கேன், அது இப்ப ஆதரிக்க முடியாது தம்பி. அதுல இருந்து ஒரு சின்ன உதாரணத்தை
மாலையை போட்டு மஞ்சள் தண்ணியை ஊத்தி வெட்டுறதுக்கு ஆள் தெரிய சிக்க மாட்டேன்.
கொஞ்ச நாளா அப்படி பார்க்க முடியும்
சார். நடிகர்களோட அரசியல் வந்து கடுமையாக எதிர்த்து சீமான் அவர்கள் வந்து தற்பொழுது விஜயோட அரசியலை வந்து வரவேற்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க, தற்பொழுது அவர் எதிர்க்கிறீங்க. ஸோ இந்த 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 ஒரு கோர்ட்ல வந்து சீமான் அவர்கள் அதிகமா மாறுபடுறாருன்ற மாதிரி தெரியுது சார். ஏன்னா
ஒரு மாறுபடுறாரு, வேறுபடுறாரு, ஊறுபடுறாரு, எதையாச்சும்
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க. எம்ஏ எம்ஏ
நீங்க தம்பி தம்பின்னு ஒருத்தரை நம்பிட்டு இருந்தீங்களா, அவரு காலவாரி விட்டுட்டாரா?
யாரியா உனக்கு என்ன சொல்லணும்? நானு
ஆப்பு வைக்கிறது நான் இல்ல, என்கிட்ட சொல்லணும்டி.
அதுக்கப்புறம் நீங்க இவரை போய் பாக்குறீங்க, அதுவும் சும்மா போய் பாக்குறீங்க. இதுக்கு முன்னாடி இவரை நீங்க எப்படி கழுவி கழுவி ஊத்திருக்கீங்க, இப்ப போய் பார்த்தா இவர் அரசியல் ஆதாயம் தேடுறாரு அப்படின்னு விமர்சனம் வரதான் செய்யும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அவன் தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு படிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? அவன் போய் கேட்டோம்.
எச் ராஜாவுடைய வழக்கு பத்தி எப்படி பாருங்க?
கைது
எச் ராஜா மீது.
சரி, இப்போ எச் ராஜா வந்து தொடர்ந்து அவதூறுகள் பரப்பிட்டு வரதா அவருக்கு வந்து நீதிமன்றம் வந்து சிறை தண்டனை விதிச்சிருக்கு. ஏன்னா தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வெறுப்பு பேச்சுகள் பேசக்கூடிய ஒரு நபரா வந்து எச் ராஜா இருக்காரு.
திராவிடன்னா என்ன வருது? என்னை பாருங்க தம்பி, நீங்க தானே கேள்வி கேட்டீங்க. திராவிடன்னா என்ன பொருள் வருது தமிழ்ல?
சபா, டேய், இவன் கூட பேசிட்டு இருக்கிறத வேற யாராவது பார்த்தாங்கன்னா நம்மள பைத்தியம்னு சொல்லுவாங்கடா.
திருடன்ங்கிறத தவிர இப்படி அப்படி எப்படி கூட்டி கழிச்சு பொருள் பார்த்தாலும் திருட்டு பையன் தான் வருது. என்ன பண்ணலாம்?
டேய், இன்னைக்கு பௌர்ணமி, இவன் உச்சத்துல இருக்கிறான், வாங்கடா.
வா சங்கின்னு நீ எங்களை சொல்லி அசிங்கப்படுத்துறனா, நூறு ஆண்டுகளா எங்களை ஒரு தேசினத்தின் மக்களை தமிழன்கிற ஒரு அடையாளத்தை மறைச்சு திருடன் இந்த திராவிடன் சொல்லி நீ சுமத்துனதை விட அது அசிங்கம்.
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன். இப்பதான் புரியுது, உங்க ஒப்பன் கோத்தான் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.